நூறு சதவீதம் ஆதாரம் இல்லாமல் நான் எதையும் உங்கள் முன்னால் தோன்றி சொல்ல மாட்டேன். இந்திய அரசியல் ஜனநாயகத்தை கொந்தளிப்பது தேர்தல் ஆணையம் தான். ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய வாக்காளரை இன்னொரு மாநிலத்துல இருக்கவங்க போலி சிம் கார்டுகளை வைத்துக் கொண்டு போலி லாகின் நம்ம உருவாக்கி அது மூலியமா வந்துட்டு இந்த மாதிரி வாக்காளர்களை வந்து நீக்கிறாங்க. விடியகாலை நாலு மணிக்கு எழுந்திருச்சு முப்பத்தி ஆறு செகண்ட்ல ரெண்டு வாக்காளர்கள் நீக்கிட்டு தூங்க போயிட்டாருன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த வாக்காளர் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. பாஜக கொடுக்கின்ற தேதிகளில் தான் தேர்தல்களை அனைத்து மாநிலங்களையும் தேர்தல் ஆணையம் அறிவிக்கின்றது. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, தன்னுடைய ஓட்டர் அதிகார யாத்ராவுடைய நிறைவு நிகழ்ச்சியான செப்டம்பர் ஒன்னாம் தேதி இந்திய நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்துட்டு அடுத்து ஒரு பெரிய ஹைட்ரஜன் குண்டை தூக்கி போட போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுல வந்துட்டு சாமானிய மக்களுடைய முதன்மை அதிகாரமா இருக்கக்கூடிய அந்த ஓட்டு அதிகாரத்தை கூட இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக களவாடி கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய தேர்தல் ஆணையமும் பாஜகவுக்கு துணை போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த ஹைட்ரஜன் குண்டை வந்துட்டு போறதுக்கு முன்னாடி இப்ப திரும்பவும் ஒரு சாம்பிள் குண்டை வந்து தூக்கி போட்டு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மோடியுடைய தூக்கத்தையும் பாஜகவினருடைய தூக்கத்தையும், அது மட்டும் இல்லாம நம்முடைய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமாருடைய தூக்கத்தையும் வந்துட்டு கெடுத்திருக்கிறார் மீண்டும் திரு ராகுல் காந்தி அவர்கள். அப்படிதான் சொல்ல முடியும். அடுக்கடுக்காக பல ஆதாரங்களோடு ராகுல் காந்தி அவர்கள் இன்று செய்தியாளர்களை சந்தித்து ஓட்டு திரட்டி அடுத்து நடந்த அதிபயங்கரமான சம்பவங்களுக்கு உரிய ஆதாரங்களோடு பேசியிருந்தார். நூறு சதவீதம் ஆதாரம் இல்லாமல் நான் எதையும் உங்கள் முன்னால் தோன்றி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலே சொல்லிட்டுதான் இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே அம்பலப்படுத்த ஆரம்பிச்சாரு. அதுல குறிப்பாக கர்நாடகாவில ஆலம் தொகுதியில மட்டும் ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட்டுகள் வந்துட்டு திருடப்பட்டிருக்குது, களவாடப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கு உரிய ஆதாரங்களை எடுத்து வச்சு பேசிய ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கர்நாடகாவில ஆலம் தொகுதியில ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நீக்கப்பட்ட ஆறாயிரத்தி பதினெட்டு பேத்துல வந்துட்டு அங்குள்ள வாக்குச்சாவடி நிலைய அதிகாரியுடைய மாமாவுடைய பேரு அதுல வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவர் வந்துட்டு விசாரணையில இறங்குறாரு. யாரு வந்துட்டு தன்னுடைய மாமாவுடைய வாக்கை வந்துட்டு நீக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில இறங்குறாரு. அப்படி அவர் விசாரிக்கும் போது அவருடைய பேர் வந்து நீக்குவதற்கான டெலிஷன் வந்து ரெக்வஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பக்கத்து வீட்டுல வந்து போய் இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வருது. உடனடியாக அந்த பக்கத்து வீட்டுல இருக்கவங்க தொடர்பு கொண்ட ஐயோ நாங்களாம் எந்த ஒரு இதுவும் சொல்லலைங்க, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒருத்தருடைய ஐடியில வந்துட்டு இன்னொருத்தருடைய வாக்கை வந்துட்டு நீக்குவதற்கான வேலைகள் வந்து நடந்திருக்குது. ஆனா நீக்கப்பட்ட வாக்காளருக்கும் தெரியல, யாருடைய ஐடி வந்து நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டதோ அவருக்கும் தெரியாம இந்த வேலைகள் வந்து நடக்கு. அதனாலதான் என்னன்னாக்கா எந்த கம்ப்யூட்டர்ல இருந்து இவங்களுடைய பேர் வந்து நீக்கப்பட்டது அப்படின்றதுக்கான ஐபி அட்ரஸ கொடுங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டா தேர்தல் ஆணையம் அதை கொடுக்க மறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்றாரு. இதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காங்கிரஸ் வலுவாக இருந்த பத்து வாக்குச்சாவடிகள்ல எட்டு வாக்குச்சாவடிகள்ல வாக்காளர்கள் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி வாக்காளர்கள் நீக்குவது வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதாரண சம்பவமா எடுத்துக்க முடியாது. இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னே சொல்லலாம். ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய வாக்காளரை இன்னொரு மாநிலத்துல இருக்கவங்க போலி சிம் கார்டுகளை வைத்துக் கொண்டு போலி லாகின் நம்ம உருவாக்கி அது மூலியமா வந்துட்டு இந்த மாதிரி வாக்காளர்களை வந்து நீக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி ஆதாரத்தோட வைத்ததோடு, இப்படி கர்நாடகால வாக்காளர்கள் நீக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட மொபைல் எண்கள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக மாநிலத்தை சேர்ந்ததாகவே இல்லை. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நபரோட லாகின்ல இருந்துட்டு ஒரே நேரத்துல பன்னெண்டு பேர்த்துடைய பன்னெண்டு பேர்த்த வந்துட்டு வாக்காளர் பட்டியல இருந்துட்டு நீக்க முடிஞ்சிருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் வைக்கிறாரு. அதுல குறிப்பாக ராகுல் காந்தி வந்துட்டு நாகராஜன் ஒருத்தர் வந்து விடியகாலை நாலு மணிக்கு எழுந்திருச்சு முப்பத்தி ஆறு செகண்ட்ல ரெண்டு வாக்காளர்கள் நீக்கிட்டு தூங்க போயிட்டாருன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை கதற விடுற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு கமெண்ட்டை வந்து கொடுத்திருக்கிறாரு. அதே இந்த வாக்காளர் நீக்கம்ன்றது எல்லா தொகுதியிலும் நடைபெறல. எந்த தொகுதியில காங்கிரஸ்க்கு ஆதரவு அதிகம் இருக்குதோ அந்த தொகுதிகள்லையும் குறிப்பாக சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த வாக்காளர் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்களை ராகுல் காந்தி அவர்கள் அடுத்தடுத்து தூக்கி போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வாக்குச்சாவடியில ஒரு கட்சிக்கு ஆதரவாக விழ வேண்டிய பத்து ஓட்டுகள் பறி போய் இன்னொரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து ஓட்டுகள் தானா விழுந்துருது. இதனால பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கட்சியுமே ஒரு சட்டமன்ற தொகுதியில குறைந்தது ரெண்டாயிரம் வாக்குகளை வந்துட்டு இழக்க வேண்டி இருக்கும் அப்படின்றத ராகுல் காந்தி அடுத்தடுத்து பேர் சொல்லி இருக்கிறாரு. போலியான லாகின் ஐடிகளை வைத்துக் கொண்டுதான் இந்த மாதிரி வாக்காளருக்கு வந்துட்டு நீக்கிறாங்க அப்படின்றத, அது குறிப்பாக இதுக்குன்னே தனியா கால் சென்டர்ஸ்ல வச்சுக்கிட்டுதான் இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்க குற்றச்சாட்டி வைக்கிறாரு. இது குறித்து வந்து பதினெட்டு மாதங்கள்ல பதினெட்டு முறை கடிதம் எழுதி தேர்தல் ஆணையம் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல அப்படின்னு ராகுல் காந்தி சொல்வதோடு, இதே நிலைமைதான் மகாராஷ்டிரால ரஜோர் தொகுதியிலையும் ஹரியானா, உத்தரப்பிரதேச, பீகார் மாநிலங்களையும் நடந்திருக்குது. ஒன்றிய பாஜக அரசுடைய இந்த ஓட்டு திருட்டுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தான் முழுக்க முழுக்க வந்துட்டு துணையா இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரே போடா போட்டிருக்கிறாரு. பாஜக மற்றும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட ஓட்டு திருட்டுக்கு இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரே வந்துட்டு மிக பெரிய அளவுல உதவி செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பகிர் குற்றச்சாட்டை வைத்ததோடு ஒரு வாரத்துக்குள்ள சிஐடி தேர்தல் ஆணையம் அவர்கள் கேட்ட தகவலை கொடுக்கலைனாக்கா இதுக்கு பின்னாடி இருக்க சதிகளை இந்திய இளைஞர்கள் அனைவருமே தெரிந்து கொள்வார்கள். இந்திய அரசியல் ஜனநாயகத்தை கொன்றளிப்பது தேர்தல் ஆணையம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி. அதனால கர்நாடகா சிஐடி கேட்ட அனைத்து தகவலையும் தேர்தல் ஆணையம் கொடுப்பதுதான் சரியாக இருக்கும். அதாவது ராகுல் காந்தி சொல்றது போல I P detections, device ports, O T P trails இது எல்லாத்தையும் வந்துட்டு தேர்தல் ஆணையம் சிஐடிக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறார். இந்திய ஜனநாயகத்தை படுகொலை செய்வதற்கு தேர்தல் ஆணையம் துணை போவதை தடுத்து ஜனநாயகத்தை மீட்டெடுப்பது இளைஞர்களுடைய கடமைன்னு சொல்லி இருக்கிறாரு. ராகுல் காந்தியோட இந்த குற்றச்சாட்டுகள் எழுந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல தேர்தல் ஆணையம் வந்துட்டு மழுப்பி தன்னுடைய குற்ற இதெல்லாம் வந்துட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள்னு சொல்றாங்க தவிர தேர்தல் ஆணையம் வந்துட்டு சந்தேகப்படாமல் தேர்தல் நடத்துவதற்கு அனைத்து விதமான முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டும். ஏற்கனவே இவிஎம் மேலே வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு துளியும் நம்பிக்கை இல்லாத சூழல் இருக்கும் போது தேர்தல் ஆணையம் மீது இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டு குற்றச்சாட்டுகள் எழும்போது அதை தீர்த்து தன் மீது வரக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு உரிய விளக்கத்தை கொடுத்து தங்கள் அமைப்பு வந்துட்டு எந்த ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை அப்படின்றதையும் போன்ற குற்றங்களுக்கு துணை போகவில்லை அப்படின்றதையும் மக்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதை விடுத்து விட்டு சொன்னாக்கா இந்திய ஜனநாயகமே இன்னைக்கு கேள்விக்குறியாகி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவினோட கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. பாஜக கொடுக்கின்ற தேதிகளில் தான் தேர்தல்களை அனைத்து மாநிலங்களையும் தேர்தல் ஆணையம் அறிவிக்கின்றது போன்ற சம்பவங்களை இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இனிமேலாவது தேர்தல் ஆணையம் முன்பு இருந்தது போல தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒன்றிய பாஜக அரசு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை சீர்குலைக்க வேலை செய்யறதுனால இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம். ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது போல ஒட்டுமொத்த இளைஞருக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ஓட்டு திருட்டு வந்து நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்தை ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாக சொன்னதுக்கு அப்புறமேட்டும் இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்க இதுல எந்த ஒரு இதுவும் இல்லை சொன்னா இங்க இருக்கக்கூடிய சங்கிகள், அதாவது இங்க இருக்கக்கூடிய சூத்திர சங்கிகளுக்கு வந்து புரிந்து கொள்ள வேண்டிய உன்னுடைய ஓட்டு உரிமையை இங்க பறிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கின்றத புரிந்து கொண்டு இந்த விஷயத்திலேயாவது உங்கள் சங்கி விசுவாசத்தை காட்டாம ராகுல் காந்தி அவர்கள் சொல்வதில் இருக்கக்கூடிய உண்மையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழுத்தத்தை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து என்ன நடக்கிறது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?